அஸ்ஸலாமு அலைக்கும் வே ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இன்று நாம் ஒரு மிக முக்கியமான சுன்னத்தை பற்றி பேச போகிறோம். தூங்குவதற்கு முன் மூன்று சூறாக்களை மூன்று முறை வீதம் ஓதும் ஒரு அழகான செயலை பற்றி பேசப்போகிறோம். இந்த சூறாக்கள் எவை, எவ்வாறு ஓத வேண்டும், அதன் பலன்கள் என்ன என்பதை நாம் ஒன்றாக புரிந்து கொள்வோம். என் பெயர், உங்கள் பெயர், இந்த சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போது ஆரம்பிப்போம். விளக்கம்: நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு அழகான சுன்னத்து இந்த மூன்று சூறாக்களை ஓதுவது. இந்த மூன்று சூறாக்களும் குர்ஆனின் மிக குறுகிய சூறாக்களில் சிலவாகும். ஆனால் அவற்றின் பலனும் முக்கியத்துவமும் மிகப்பெரியவை. இந்த சூறாக்களை ஒவ்வொன்றையும் மூன்று முறை ஓத வேண்டும். ஒவ்வொரு முறை ஓதிய பிறகும் நாம் கைகளில் ஊதி உடலில் கைகள் எட்டும் இடமெல்லாம் தடவ வேண்டும். இது மாரக நோய்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் மற்ற தீங்குகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த சுன்னத்தின் முக்கியத்துவத்தை நபி தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார்கள். ஒரு ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குவதற்கு முன் இந்த மூன்று சூறாக்களை ஓதி கைகளில் ஊதி உடலில் தடவுவார்கள். சஹீஹ் புகாரி. இந்த எளிய செயல் நமது உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மீக பாதுகாப்பை அளிக்கிறது. சூறாக்களின் விளக்கம். இப்போது இந்த மூன்று சூறாக்களை பற்றி மேலும் புரிந்து கொள்வோம். சூரத்துல் இக்லாஸ் அத்தியாயம் நூற்று பன்னிரண்டு. இந்த சூரா அல்லாஹ்வின் ஒருமையை தவ்ஹீத் விளக்குகிறது. குல் ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் இந்த சூரா அல்லாஹ் ஒருவனே மற்றும் அவனுக்கு இணையாக யாருமில்லை என்பதை கற்றுத்தருகிறது. இந்த சூறாவை மூன்று முறை ஓதுவது குர்ஆனை முழுவதுமாக ஒரு முறை ஓதியதற்கு சமமானது என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. சூரத்துல் ஃபலக் அத்தியாயம் நூற்று பதிமூன்று. குல் அவுது பிரப்பில் ஃபலக் என்று தொடங்கும் இந்த சூரா படைப்புகளின் தீமைகளிலிருந்து, இரவின் இருளின் தீமைகளிலிருந்து, பொறாமை கொண்டவர்களின் தீமைகளிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட கற்றுத்தருகிறது. சூரத்துன் நாஸ் அத்தியாயம் நூற்று பதினான்கு. குல் அவுது பிரப்பினாஸ் என்று தொடங்கும் இந்த சூரா மனிதர்களின் இதயங்களில் தீய எண்ணங்களை தூண்டும் ஷைத்தானின் தீமையிலிருந்து பாதுகாப்பு தேட கற்றுத்தருகிறது. இந்த மூன்று சூறாக்களும் ஒன்றாக முஅவ்விதாத் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் இவை ஃபலக், நாஸ், அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவதை பற்றியவை. நண்பர்களே, இந்த மூன்று சூறாக்களை ஓதுவது மிகவும் எளிமையானது. ஆனால் அதன் பலன் ஆச்சரியமானது.
இந்த சுன்னத்தை நம் வாழ்க்கையில் சேர்த்து அல்லாஹ்வின் பாதுகாப்பை தேடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் எந்த தலைப்பை பற்றி பேச வேண்டும் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் பாதுகாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வி ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஆனஸ்.